திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா முழுவதிலும் மிகப்பெரிய தட்பவெட்ப நிலை மாற்றத்தை நாம் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் அறிந்து கொண்டு அதற்காக கடந்த நாட்களிலும் நாம் ஜெபித்தோம். உலக அளவிலே தட்பவெட்ப நிலையானது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஒவ்வொரு தேசத்திலும் ஏற்படுத்தி வருகிற செய்தியை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அதிகப்படியான வெப்பம், அதிகப்படியான குளிர், அதிகப்படியான கனமழை, இப்படிப்பட்ட காரியங்கள் நிமித்தமாக மக்கள் இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகளில் மிகப்பெரிய அளவிலே கடந்த சில வருடங்களாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதிலே கடந்த வருடத்திலிருந்து இந்த பாதிப்பு மிகவும் அதிகரித்திருக்கிறது. ஒரு நாட்களிலே மனிதனுக்கு ஆசீர்வாதமாக இருந்த இயற்கை தற்போது அழிவினை உண்டாக்கக்கூடியதாக மாறியிருப்பதற்கு முக்கிய காரணம் மக்களுடைய பாவங்கள் தான். இன்றைக்கு மக்களுடைய பாவம் அதிகரிக்கும் பொழுது அது இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவாக தேவனால் அனுமதிக்கப்படுகிறது. ஆகவே இயற்கையெல்லாம் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. அன்றைக்கு ஆதியிலே ஜனங்கள் பாவம் செய்த பொழுது அவர்களை அழிக்கும்படிக்கு தேவன் தீர்மானித்து ஒரே ஒரு குடும்பத்தை அவர் நீதிமானாக கண்டு நோவாவையும் அவனோடு கூட சேர்ந்த எட்டு பேரையும் கர்த்தர் அந்த மிகப்பெரிய ஜல பிரளயத்திலிருந்து பாதுகாத்தார். அந்த பிரளயத்திற்கு பிறகு மிகப்பெரிய அழிவுகள் தேசத்தில் தேசங்களில் நேரிடாவிட்டாலும் ஆங்காங்கே ஜனங்கள் கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே இயற்கை பேரிடர்களில் அழிந்து போகிற செய்திகளை நாம் கேள்விப்படுகிறோம். இதெல்லாம் மனுஷருடைய பாவத்தின் நிமித்தமாக உண்டாகிற விளைவுதான். ஆகவே இவைகள் நிறுத்தப்படுவதோ அல்லது குறைக்கப்படுவதோ நம்முடைய ஜெபத்தினால் மட்டும்தான். தற்போது இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு குளிரை நாம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் சந்தித்து வருகிறோம். அதிலே குறிப்பாக வட மாநிலங்களிலே அதிகப்படியான குளிர் நிலவி வருகிறதாக இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலிருந்து கடந்த வருஷத்தின் இறுதி காலங்களிலும் நாம் கேள்விப்பட்டோம். தற்போது இந்தியாவின் வட மாநிலங்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் கூட அதிகப்படியான குளிரை நாம் இந்த கடந்த வருஷத்தின் இறுதி நாட்களிலே நாம் சந்தித்ததை நம்மால் உணர முடிந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தற்போது பீகாரிலிருந்து ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது.
பீகாரிலே கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் கடும் குளிருக்கு பலியானோருடைய எண்ணிக்கை நூற்றி எட்டாக உயர்ந்திருக்கிறதாக கூறப்படுகிறது. பீகார் மாநிலத்தில் மோகாமே பரோனி என்று சொல்லப்படுகிற தொழிற்சாலை பகுதியிலே சுமார் பத்தொன்பது பேர் இந்த குளிரினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததை அடுத்து இந்த உயிரிழப்பானது நூற்றி எட்டாக அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே அதிகப்படியான குளிரினாலே தொடர்ந்து நேரிடுகிற இந்த உயிரிழப்பு குறைக்கப்பட்டு ஜனங்கள் பாதுகாக்கப்பட நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இயற்கை தட்பவெட்ப நிலையை கர்த்தர் அருள பீகார் மாநிலம் பாதுகாக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய இந்திய தேசம் முழுவதிலும் மிகப்பெரிய ஒரு தட்பவெட்ப சூழ்நிலையில் உண்டான மாற்றத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே எங்களுடைய தமிழகத்திலே அதிகப்படியான குளிரை நாங்கள் சந்திக்க முடிந்தது. அதே போல வட மாநிலங்களும் கடுமையான குளிரை சந்தித்து வருகிற செய்தியை நாங்கள் கேள்விப்படுகிறோம் அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே தகப்பனே, அங்கு நிலவி வருகிற ஆண்டவரே அதிகப்படியான குளிரின் நிமித்தமாக பீகார் மாநிலத்திலே இதுவரை நூற்றி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இனி இப்படிப்பட்ட கடுங்குளிரினாலே ஏற்படுகின்ற உயிரிழப்புகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட நல்ல ஒரு தட்பவெட்ப நிலையை கட்டளையிட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. தகப்பனே அப்பா, இனிமேல் ஆண்டவரை இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் நேரிடாதபடி மனம் இறங்கும்படியாக உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். பெரியவர்கள், முதியவர்கள், இணை நோய் உள்ளவர்கள் இவர்கள் இந்த குளிரினின்று தப்புவிக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.